Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் அரணம். இது வந்து படத்தோட டைட்டிலுங்க. சினிமா பாடலாசிரியர் பிரியன் அவர்கள் வந்து கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கி தயாரிச்சு நடிச்சிருக்காரு. இந்த படத்தோட திரை விமர்சனத்தை பார்க்க போறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்துனாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை காமிக்கும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்கிட்டையும் kuttyma tamil tv சேனலை பற்றி சொல்லி, இந்த சேனலை பற்றி சொல்லி அவங்கள இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இப்போ திரை விமர்சனத்துக்கு போகலாம். படத்தில் நடித்த நடிகர் நடிகைகளை பார்த்துலாம். லகுபரன், கவிஞர் பிரியன் மற்றும் பல முன்னணி நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அறந்தாங்கி பக்கத்துல ஒரு அரண்மனை. அவருக்கு வந்து ஒரு பையன். அவர் என்ன பண்றாருன்னா, எனக்கு இந்த வீடு வேணும், இந்த அரண்மனை வேணும் அப்படின்னு கேட்குறாரு. அவர் வந்து அந்த வயசானவர் அப்பா என்ன பண்ணிடுறாரு, உனக்கெல்லாம் எழுதி கொடுக்க முடியாதுடா, போடா குடியார பையில அப்படின்னு திட்டிடுறாரு. அவன் போயிட்டு சு ஆஹ் இந்த அரண்மனையை அடையிறக்காக சில சதி பண்ணி ஒரு கட்டத்துல வந்து இறந்துடுறாப்புல. கிணத்தடியில வந்து இயற்கையா இறந்துடுறாப்புல. இறந்தவர் பேயா வர மாதிரி ஒரு சீக்வன்ஸ் போகுது. இதே காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அரண்மனையுடைய முதலாளி தான் வந்து இவர் கவிஞர் பிரியனையும் இன்னொருத்தர் அவர் தம்பியையும் எடுத்து வளர்த்துருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் ஆஹ் ஒரு கட்டத்தில் அப்பாவை இழந்துட்டு நிற்கும் போது அந்த அவர் தான் எடுத்து வளர்த்துருக்காரு. இவங்க பேர்ல அந்த அரண்மனையை வந்து எழுதி வச்சுறாரு. அவர் வயசானவர். அவரும் ஒரு கட்டத்தில் இறந்துறாரு. இறந்ததுக்கு இவங்க போயிட்டுலாம் வராங்க. போயிட்டு வந்துட்டு அப்புறம் அந்த அரண்மனையில போய் தங்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுது அந்த தோப்பு வீட்டில். ஆஹ் இப்ப கதாநாயகனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அவருக்கு கல்யாணம் ஆனோடனே பொண்டாட்டியோட போய் தங்குறாரு. அங்க சில அமானுஷ்ய விஷயங்கள்லாம் தென்படுது. இந்த அமானுஷ்ய விஷயங்கள்லாம் என்னாச்சு, இன்டர்வல்ல ஒரு ட்விஸ்ட் ஒன்று இருக்கு. அதை நான் சொன்னா படம் பார்க்குற சுவாரஸ்யம் உங்களுக்கு புரியும். அந்த அமானுஷ்ய விஷயங்கள்லாம் என்னாச்சு, அங்க அந்த அரண்மனையில் அப்படி என்னதான் நடக்குது, அந்த ஊர்ல அப்படி என்னதான் நடக்குது, இதுக்கெல்லாம் விடை சொல்றதா இந்த அரணம் படத்தோட முழு நீள திரைக்கதையா அமைஞ்சிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா பாடல்கள், சாஜன் மாதவ் இசையமைப்பாளர் அவருடைய பாடல்களும் சரி, பின்னணி இசையும் சரி ரசிக்கும்படியா இருக்கு.
பாடல் வரிகளுமே ரசிக்கும்படியாக இருக்கு. அது வந்து இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பலம். இன்னொரு பலம் என்னன்னு கேட்டீங்கன்னா படத்தோட ஒளிப்பதிவு, சினிமாட்டோகிராஃபி, கேமரா ஒர்க்கும் அழகா வந்து அறந்தாங்கியையும் சென்னையையும் அழகா படம் பிடிச்சி காமிச்சிருக்காரு. அது இந்த படத்துக்கு வந்து ஒரு ப்ளஸ்ன்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கதை ஓகே, இந்த மாதிரியான கதை ஓகே. அது திரைக்கதையில வந்து இன்னும் இயக்குனர் அவர்கள் வந்து இயக்குனர் பிரியன் அவர்கள் வந்து சுவாரஸ்யப்படுத்தி இருக்கலாம். அடுத்து என்ன அடுத்து என்னன்னு சொல்லி கொண்டு போகாம நமக்கே அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத கெஸ் பண்ற அளவுல தான் வந்து திரைக்கதை வந்து மூவ் ஆகுது. ஃபர்ஸ்ட் ஹாப் அதே மாதிரி தான் மூவ் ஆகுது, செகண்ட் ஹாப்பும் அப்படி தான் மூவ் ஆகுது. ஃபர்ஸ்ட் ஹாப்ல இருந்து ஒரு திரைக்கதையில சேஞ்ச் ஆகி செகண்ட் ஹாப்ல இன்னொரு கதை மாதிரி போகுது. ஆனால் அதுக்கு இதுக்கும் ரிலேட்டடாக தான் இருக்குது, ஒட்டாமலாம் ஒன்றும் இல்லை. பட் ஓவராலாக பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சுவாரஸ்யப்படுத்தி இருந்தால், இந்த கதையை திரைக்கதையால் இயக்குனர் அவர்கள் சுவாரஸ்யப்படுத்தி இருந்தால் இந்த படம் பெரிய அளவில் வெற்றி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும். இருப்பினும் வந்து பார்த்தீங்கன்னா படம் வந்து ஓகே தான், ரொம்ப மோசம் அப்படின்னு சொல்லிட முடியாது, ரொம்ப சூப்பர் அப்படின்னு சொல்லிட முடியாது. ஒரு நடுநிலைமையா ஓகேவா தான் இருக்கு. ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து கண்டிப்பாக அந்த படத்தை பார்க்கலாம். வல்கரான காட்சிகள் எதுவும் இல்லை. புதுசாக கல்யாணம் ஆனவங்களும் இந்த படத்தை பார்க்கலாம். இவர் கவிஞர் பிரியன் நடிகராக அறிமுகமாயிருக்கார் இந்த படத்துல. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாயகன், நான் நாயகனா இல்லாம ஒரு கேரக்டர் ரோல் பண்ணாருன்னா பெரிய அளவில் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஃப்ரேம்ல வந்து அவ்வளவு அழகா இருக்காரு, நடிப்புமே ஓரளவுக்கு நடிக்க முயற்சி பண்ணியிருக்காரு கவிஞர் பிரியன் அவர்கள். அப்படிங்கும்போது அடுத்தடுத்த படங்களை இவர் கேரக்டர் ரோல் பண்ணாருன்னா பெரிய நடிகராக வருவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. நான் பண்ண இந்த ரிவ்யூ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் சேனலை பற்றி சொல்லி, kuttyma tamil tv சேனலை பற்றி சொல்லி இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. அடுத்த வீடியோவில் வந்து ஒரு திரைப்பட விமர்சனத்தோடையோ அல்லது சினிமா செய்திகளோடையோ அல்லது இதர செய்தியோட நான் மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.